சரண்யா, இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மதர்ஸ்க்கு வந்து தாய்ப்பால் கொடுக்கறத பற்றி நிறைய டவுட் இருக்கு. ஸோ ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி அட்வைஸ் கொடுப்பாங்க. ஒருத்தர் வந்து பசுபால் கொடுப்பாங்க, ஒருத்தர் வந்து தாய்ப்பால் மட்டும் கொடுப்பாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஆம், இவங்க ஒரு பெரிய குட் இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. மதர்ஸ்க்கு இருக்கக்கூடிய டவுட் எல்லாமே, எந்த மாதிரி தாய்ப்பால் கொடுக்கறது, பசுபால் கொடுக்கலாமா வேண்டாமா, எந்த மாதத்தில் உணவு கொடுக்கறது, இதெல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் இது.
பிள்ளைங்களை பொறுத்த பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்களா இல்லை ஸ்டூடெண்ட்ஸா யார் அவங்க? எந்த ஸ்டூடெண்ட் அவங்க?
அதுக்கப்புறம் நீங்க தாய்ப்பால் கொடுத்துட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறமேட்டு நீங்க அந்த குழந்தைக்கு சாப்பாடு வந்து கொடுக்கலாம். வீட்டுல முடிஞ்ச வரைக்கும் ஒரு வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு என்னென்ன நோய் வருமோ அது எல்லாமே இப்ப இருக்க உணவை பொறுத்து தான். ஸோ ரெண்டு வயசுக்குள்ள நீங்க உங்க குழந்தைக்கு எவ்வளவு எல்லாம் வருது இல்லை நம்மளுக்கு நாற்பது ஐம்பது வயசுல இப்ப எல்லாம் கீழே உட்காந்து எந்திரிக்க முடியறது இல்ல. இது எல்லாத்துக்குமே நீங்க நிறைய நாள் தாய்ப்பால் கொடுத்தீங்கன்னா இதெல்லாம்.
ஆரம்ப சுகாதார நிலையம், மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் நடைபெற்று வருகின்றது. இதன்.
உணர்வையும் சேர்த்து ஊட்டுவது தான் தாய்ப்பால். இன்னைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய குழந்தைகளில் பிரைமரி காம்ப்ளெக்ஸ்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அது டாக்டர் சொன்னால் இன்னும் கூட சரியாக இருக்கும். எதிர்ப்பு சக்தி இன்மையினால் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு உபாதைகள் இந்த குழந்தை வாய் விட்டு சொல்ல தெரியாது, அதுக்கு அழகு மட்டும்தான் தெரியும். ஆனால் தாய்க்கு தான் வந்து அது என்னென்னு புரிஞ்சுக்கக்கூடிய உணர்வோட இருக்கணுமே தவிர, இந்த பிரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கக்கூடிய சூழலில் குழந்தையுடைய மனநிலை ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும், ஒரு பரபரப்பாக எரிச்சலோட. அப்போ இருக்கும்போது குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி வெகுவாக பாதிக்கும். டிஎன்ஏ பாயும், உங்களுடைய மரபணுக்கள் அது வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். குழந்தை உங்கள் மீது பாசமாக இருக்கும்.
போகணும், போய் பார்த்துட்டு கூப்பிட்றேன். ஓகேடா.